வெளிநாட்டிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் சென்ற குடும்பம் ஒன்று விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் லேண்ட் மாஸ்டர் மற்றும் ஹயஸ் ரக வாகனம் மோதிக்கொண்டதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த உறவினர்களை அழைத்துக் கொண்டு யாழ்ப்பாணம் சென்ற நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் லேண்ட் மாஸ்டரில் பயணித்த ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் மூவர் படுகாயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹயஸ் ரக வாகனத்தில் பயணித்த சிறுமி மற்றும் லேண்ட் மாஸ்டர் சாரதி ஆகியோர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் நுணாவில் பகுதியில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் வேன் சாரதி முன்னே பயணித்துக் கொண்டிருந்த லேண்ட் மாஸ்டரின் பின்னால் சென்று மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.